ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sharan Vlogs. இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் பாண்டிச்சேரியை சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க, நாங்கள் போகிற இடமெல்லாம் உங்களையும் கூட்டிக் கொண்டு போகிறோம். இப்போ நாங்கள் இதில் ஒரு கடைக்குள்ளே போனாங்க. அந்த சின்ன சின்ன சிலைகள் மற்றது இந்த போன இடத்துக்கான அடையாளமாக ஏதாவது வாங்குறதுக்குண்டு. இந்த இடம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட எங்கட யாழ்ப்பாண டவுனுக்கு போகிற மாதிரி தான். அங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் பாட்டா கடை, எங்கட அது வந்து கர்நாடகத்தில் இருக்கிறது தானே. இப்போ பாட்டா பிராண்ட் வந்து இங்கேயும் இருக்குது தானே. அப்போ அது இது வந்து ஃபுல்லாக வந்து இந்த எங்கட டவுனுக்குள்ளே போனால் இப்படி உடுப்பு கடை அது இதுன்னு இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ஏரியா. ஆனால் என்னன்னு சொன்னால் அது இந்த ரோட் மட்டும் இல்லை, இதுக்கு அடுத்த ரோட்டும் அதே மாதிரி தான் இருக்கும், அங்கால் ரோட்டும் அதே மாதிரி தான் இருக்கும். சாப்பாடு இல்லைன்னா போற இடத்துக்கு போக முடியுமா?
சாப்பாடுக்கு தீரான், சோத்துக்கு தீரான்.
சோறு தான் முக்கியம். யூகேல இருந்து எதுக்கு இந்தியா வந்து?
அதான் அந்த கணபதி மெஸ்ஸோடய போயிட்டு சோறுன்ற விளையாட்டு. அழுகல் போயிட்டு
இருப்பான் இருப்பான் இருப்பான். அவன் மட்டும் எத்தனை ரோட்டு இருந்தவங்களும் எல்லாம் சொதப்பல்ல. ஆத்தி. இது ஒரு குறுக்கு ரோடு, அதாவது ரெண்டு ரோட்டுக்கு இடையில போறது. இதுவும் பாத்தீங்கன்னா இந்த லைன் ஃபுல்லா இதே மாதிரி தான். எல்லா எந்த பக்கம் திரும்பினீங்கன்னாலும் ஏதாவது ஒரு கடை.
பிரெஞ்சு கொலனியை தேடி போயிட்டு இருக்கோம். எங்கேயோ கூட்டின்னு போறான், எங்கன்னு தெரியல மக்களே.
இப்போ வந்து நாங்கள் போகிறதுங்கன்னா இந்த பாண்டிச்சேரியில் ஃபேமஸ் வந்து அந்த ஃப்ரெஞ்ச் கொலனி. இப்போ இந்த ஃப்ரெஞ்ச் ஏரியான்னு சொல்கிற இடங்கள் இங்கே தான். இப்போ இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த கட்டிடங்கள் எல்லாம் செஞ்சிருந்தது அந்த காலத்தில். இப்போ அது கிட்ட தான் இந்த பீச்சும் இருக்குது. அப்போ நாங்கள் அங்கே போகிறதுக்கு தான் போய் கொண்டிருந்தோம். நான் ஏன்னா பீச்சும் வந்து இங்கே என்னென்னு சொல்கிறது, நாங்கள் ஃபேமஸ் அட்ராக்ஷன் ஸ்பாட்ஸ் இன் பாண்டிச்சேரி எடுத்ததுனால இந்த பீச் தான், பீச்சும் இந்த ஃப்ரெஞ்ச் கொலனி அதெல்லாம் நல்ல இடங்கள் இந்த மாதிரி வந்தது. மற்ற இங்கெல்லாம் இந்த கடைகள் இருக்குன்னு சொல்லி அப்போ நாங்களும் அந்த பீச்சுக்கு போய் பார்ப்போம் வந்துட்டு. அதோட அந்த பீச்சுக்கிட்ட வந்து கைவினை பொருட்கள் விற்கிற இடம் ஒன்றும் இருக்குது. இந்த மார்க்கெட் மாதிரி சின்னதாக இருக்குது. அப்போ அங்கேயும் போவோம்னு நாங்கள் போய் கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் பீச்சுக்கு வந்துட்டோம். அந்த லைட் ஹவுஸ் அதில் எல்லாம் இருக்குது. இப்போ இங்கே என்னென்னு சொன்னால் நாங்கள் வந்த நேரம் அந்த மஹிந்திரா டார் கார் வந்து புதுசாக வந்திருந்தது. இப்போ அதை லான்ச் பண்ணி கொண்டு இருந்தவங்க அங்கால. இப்போ சரியான சனமாத்தான் இருந்தோம் அந்த பக்கம். நாங்கள் வந்து சும்மா அங்கால போய் பீச் சுற்றி பார்த்துட்டு அங்கால பேக்கரி அதில் எல்லாமே இருக்குது. ஃப்ரெஞ்ச் இதில் வந்து அந்த பேக்கரி அதெல்லாம் சரியான ஃபேமஸ். இப்போ அதுகளும் அங்கே நிறைய இருக்குது. அப்போ நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்துட்டோம்.
அங்கால பாட்டு போட்டு சரியான சத்தமாக தான் இருந்தது. அப்போ கொஞ்சம் பேர் வந்து இங்கால அந்த காரில் ஏறி இருந்து பார்த்து ஃபோட்டோ எல்லாம் எடுத்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தவே. நாங்கள் அப்படியே இங்கால பீச்சுக்கு நடந்து வந்துட்டோம். பீச்சு கிட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய க்ரௌடு இல்லை, ஓரளவு க்ரௌட் வந்து பீச்சில் அங்கெல்லாம் சுற்றிட்டு இருந்தாங்க. அதே நேரம் இது வந்து இப்போ நாங்கள் மெட்ட கிடக்கிற மாதிரி உள்ள போய் ஸ்விம்மிங் எல்லாம் பண்ணல, அது ப்ரொஹிபிட்டட் இந்த ஏரியாவில். நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்தோம். இந்த இடத்துல இப்படியே லைனுக்கு போனாங்க. முனிசிபல் கவுன்சில் இருக்குது, நிறைய பேக்கரிஸ் இருக்குது. நல்ல காத்தோட்டமாக இருந்தது. அப்படியே சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த கடற்கரை முழுக்க இது வெள்ளவத்த பக்கம் இல்லாமல் அந்த கல் போட்டிருப்பாங்களா அதே மாதிரி போட்டு நல்ல செட்டப்பாக இருந்தது.
அதான் முனிசிபல் கவுன்சில் அங்காலே இருக்கிற பில்டிங். இந்த இடம் வேற மாதிரி தரமா இருக்கு.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு அக்கா வந்து அந்த தலைக்கு கிரீடம் மாதிரி வச்சு சின்ன பிள்ளைகளுக்கு பெரிய ஆளுன்னு சொல்லி அது விற்று கொண்டு இருந்தா. அவவே போட்டு லைட் முன்ன வச்சுட்டு விற்று கொண்டு இருந்தா.
அதுல வந்த மனத்துக்கு காரணம் நல்ல பேக்கரிகள் இருக்கு. நாளைக்கு வந்து ஏதாவது ட்ரை பண்ணி பார்ப்போம். கைவினை அங்காடி.
இந்த இடம் தான் நான் முதல் சொன்ன அந்த கைவினை பொருட்கள் வாங்குற இடம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களை திருவிழாவிலேயே நல்லூர் நயினாதீவு திருவிழாவிலேயே இப்படியெல்லாம் அந்த கைவினை பொருட்கள் சில எல்லாம் கொண்டு வந்து விற்பாங்க தானே, அதோட விளையாட்டு சாமான் அதில் எல்லாம் கொண்டு வந்து விற்பாங்க. அதே மாதிரி ஐட்டங்கள் எல்லாமே வந்து இங்கே தாறுமாறு நிறைய இருக்குது. அந்த ரெண்டு பக்கம் இருக்குது. இப்போ இந்த சீப்பு, முதுகு மசாஜ் பண்ணுற ரோலர், மற்ற இந்த கையால் செஞ்ச பேக்குகள், இந்த மாதிரி நிறைய சாமான் வந்து இங்கே இருக்குது. இப்போ நாங்கள் முந்தி திருவிழாவிலேயே பார்த்த நிறைய விஷயங்கள் இப்போ பார்த்துருக்க மாட்டோம். அப்படியான விஷயங்கள் எல்லாம் இருக்குது. மற்ற இந்த லெதரில் செஞ்ச பேக்குகள் எல்லாம் வந்து அந்த உற்பத்தி செய்து அந்த லோக்கல்லே உற்பத்தி செஞ்சு இங்கே வந்து வித்துட்டு இருக்காங்க. நிறைய வித்தியாசம் வித்தியாசமான விளையாட்டு ஜாமான்லாம் இருந்தது சின்ன சின்ன. மற்ற இந்த பகலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஃப்ரிட்ஜில் விட்டுற இதுகள் இருந்தது. அப்போ அதுகள் பார்த்து நாங்கள் வாங்கினாங்க. மற்றது கூட அந்த சின்ன பிள்ளைகளுக்கான சாமான் நிறைய இருந்தது. மற்றது இந்த மாலைகள், மற்றது பேக், வித்தியாசம் வித்தியாசமான பேக்குகள், அப்படி நிறைய விஷயங்கள் இருந்தது. இப்போ நீங்கள் பாண்டிச்சேரி வாரீங்கன்னு சொன்னால் இங்கெல்லாம் வந்துட்டு போகலாம். இப்போ நாங்கள் அங்கே இருந்து வெளிக்கிட்டு திரும்ப வந்து ரூமுக்கு கிட்ட ஒரு வண்டில் கடை ஒன்று இருந்தது. அங்கே பார்த்துட்டு சரி இங்கே ட்ரை பண்ணி பார்ப்போம்டா ஒரு முட்டை தோசை ஆளு கொண்டு போட்டு கொண்டு வீட்டை போயிட்டோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த சிக்கன் தோசை, இறால் அதுகளெல்லாம் போட்டு தனித்தனி வித்தியாசமான தோசை இருந்தது. எங்களுக்கு முட்டை தோசை வேணும் ஏன்டா பழைய அனுபவங்களாலேன்ட்டு அதை வாங்கிட்டு நாங்கள் வீட்டை போயிட்டோம்.